சிம்பிளாக ஹெல்த்தியாக 10 நிமிஷத்தில் ஜவ்வரிசியை வச்சு ஒரு sharbath பார்க்க போகிறோம். இது சம்மருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எனர்ஜி ட்ரிங்காக இருக்கும். இதுக்கு Sabja இல்லைனா சியா சீட்ஸ் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட 1 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு 30 நிமிஷம் ஊற வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ப்ளூம் ஆகி வந்துடும், அதாவது மலர்ந்து வந்துடும். இதுக்கப்புறமா நம்ம ஜவ்வரிசி போடுறோம். ஜவ்வரிசி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஜவ்வரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒயிட் எடுத்துக்கலாம், நைலான் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம், ரெண்டுமே பர்ஃபெக்டாக இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு இதையுமே ஒரு 3 ஹவர்ஸ் ஊற வச்சுடுங்க. இப்போ ரெண்டுமே பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. Sabja சீட்ஸ் வந்து நம்ம குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஜவ்வரிசி வந்து நம்ம வேக வச்சாகணும். நான் சொன்ன மாதிரி சியா இல்லைனா Sabja யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பேனில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு பால் ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 1/2 லிட்டர் பால் தேவைப்படும். இது வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம தண்ணி எதுக்காக ஊற்றிருக்கோம் அப்படின்னா, அப்படி தண்ணி ஊற்றும் போது நம்ம பால் ஊற்றினாலும் அடிப்பிடிக்காது. இப்போ பொங்கி வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜவ்வரிசியை போட்டுடலாம். பால் பிடிக்காதவங்க ஓட்ஸ் மில்க் இருக்குது, ஆல்மண்ட் மில்க் இருக்குது, அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நல்லா வேகணும். அப்பப்போ நீங்கள் லைட்டாக கிளறி விடணும். இப்போது கார்ன்ஃப்ளவர் அதுக்கப்புறம் மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணும். இது வந்து ரெண்டுமே திக்னஸை கொடுக்கக்கூடியது. இப்படி இல்லைன்னா கஸ்டர்ட் பவுடர் கூட நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணலாம். அது வந்து கஸ்டர்டோட sharbath மாதிரி இருக்கும், கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்கும். இது வந்து பிளைன் ஒயிட்டாக இருக்கும். இப்போ பால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றுனதுலேருந்து முக்கால்வாசி அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இப்போது தேவையான அளவு சுகரும் நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் அந்த மில்க் பவுடரையும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷர்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வனிலா பிடிக்குன்னா வனிலா எசன்ஸ் வந்து நீங்கள் ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே பாதாமை ஊற வச்சு தோல் எடுத்து அதுக்கப்புறமா நீங்கள் அரைச்சி கூட ஊற்றி பண்ணலாம். இப்போது ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் ஆற வைக்கணும். நம்ம ஜவ்வரிசி வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் போட்டுட்டு இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் ஒரு 30 மினிட்ஸ் வச்சிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நல்லா சில்லுன்னு ஆகிடும். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம Sabja, சியா, பாதாம் பிசின் எது வேணாலும் போட்டுக்கலாம். பாதாம் பிசின் இருந்துச்சு அப்படின்னா நைட்டே ஊற வச்சு நீங்கள் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த Sabja சீட்ஸை போடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இதில் உங்களுக்கு ரோஸ் ஃப்ளேவர் வேணும்னா ரூஆப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஸோ அந்த சமயத்தில் நம்ம என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். ஆப்பிள் எடுத்துக்கலாம், வாழைப்பழம் எடுத்துக்கலாம், திராட்சை ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஈவன் நீங்கள் வந்து புளிக்காத ஸ்ட்ராபெரி, செரி, டூட்டி ஃப்ரூட்டி எது வேணாலும் நீங்கள் போடலாம். ஈவன் ட்ரை பண்ண அத்திப்பழம், பேரிச்சம்பழம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ பொடி பொடியாக கட் பண்ணி போடுங்க. ஆப்பிளோட தோல் பிடிக்காதவங்க நீங்கள் ஆப்பிளோட தோலை கூட ரிமூவ் பண்ணி கூட ஆட் பண்ணலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் திராட்சை ஆட் பண்ண போகிறேன். இந்த திராட்சையுமே சீட்லெஸ்ஸாக இருக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப புளிக்காமல் இருக்கணும். ஆப்பிளுமே புளிக்காத ஆப்பிள் தான் இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதே மாதிரி நான் ஏற்கனவே கிர்னியிலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட பீட்ரூட், கேரட், அதுக்கப்புறம் பாதாம் எல்லாத்துலேயுமே இந்த recipe நான் போட்டிருக்கேன். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆரஞ்சு எடுக்கும்போது நீங்கள் சீட்ஸை ரிமூவ் பண்ணிடணும். ஸோ முன்னாடியே டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும், இந்த ஆரஞ்சு வந்து புளிக்குமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. புளிக்கிற ஆரஞ்சாக இருந்தால் இந்த ரெசிபியே கெடுத்து விட்டுரும். அதே சமயம் எந்த ஒரு புளிப்பான பழமே நமக்கு வந்து லாக்டோபேசிஸ், அதாவது பால் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம ஆட் பண்ணவே கூடாது. இப்போது மாதுளம்பழம் இதுவுமே நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தான் போடணும். ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துடக்கூடாது. இதை தவிர நீங்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா இது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், திராட்சை கூட. இப்போ நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட 30 மினிட்ஸ் ஃப்ரீசரில் இருந்துச்சு. ஃப்ரீசரில் வைக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃப்ரிட்ஜில் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுடுங்க. இப்போது தேவையான அளவு Ice cubes, அதுக்கப்புறம் ஆப்பிள், திராட்சை, மாதுளம்பழம், orange, அதுக்கப்புறம் பாதாம், அதுக்கப்புறம் உலர் திராட்சை, அதாவது கருப்பு கலர் உலர் திராட்சை, பிளாக் grapes வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இம்மீடியட்டாக சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக, டேஸ்ட்டாக, ஹெல்த்தியாக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1900 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அந்த சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2012லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes, step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.